நம்மள நிறைய பேர் ஒரு சில விஷயங்களை தவறுதலாக தான் புரிஞ்சிட்ருக்கோம். அது தெளிவாக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஆஃப் இயர்லி லீவ் விட்டுடுச்சு, பசங்களாம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகவாக்கு தலையில் நிறைய முடி வளர்ந்துருச்சு. சரி முடி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போனோம். அந்த கடையில் ஏசி கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் வந்து தலை குளித்தான், பனி இது எல்லாமே சேர்த்து வச்சுட்டு அவனுக்கு கோல்டு ஃபீவர்லாம் வந்துடுச்சு. ஒரு ஒன் டே வந்து நாங்கள் வந்து வீட்லேயே மாத்திரைலாம் கொடுத்து பார்த்தோம். இருந்தாலும் ஃபீவர் அடங்கல, குளிர் ஜுரம் மாதிரி அதிகமாகிடுச்சு. சரி இனிமேல் வீட்டில் வச்சுட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வந்த உடனே ட்ரீட்மெண்ட் முதல்ல ஆரம்பித்தாங்க. சரி முதல்ல டெங்கு ஃபீவர் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுப்போம் அப்படின்றதுனால பிளட் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்தாங்க. பிளட் டெஸ்ட்டும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிடையாது, அரசு பொது மருத்துவமனை. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஹாஸ்பிட்டலில் ஒரு மருந்து ஸ்மெல் கூட கிடையாது, அவ்வளோ நீட்டாக எல்லா டாக்டர்ஸுமே வரக்கூடிய பேஷண்ட்டை வந்து உடனுக்குடனே கவனிக்கிறாங்க. அதுக்கான மருந்துகளாகட்டும் ட்ரீட்மெண்ட்டுங்களாகட்டும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ராகவாக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்தோம். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து எங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. டெங்குலாம் எதுவும் கிடையாது, நார்மல் ஃபீவர் தான். இன்னும் ஒரு 2 டேஸ் நீங்கள் மருந்து கொடுத்தாலே சரியாயிடும், இல்லைன்னா மட்டும் அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் ராகவா அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். நம்ம நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, உடம்பு சரியில்லைன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் தான் நமக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் நடக்கும், உடனுக்குடனே பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். நமக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையுமே உடனுக்குடன் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லாமல் இது மாதிரி பிளட் டெஸ்ட்டும் அதுக்கான ரிசல்ட்டும் சீக்கிரமாகவே கிடைக்குது. இன்னும் ஹாஸ்பிட்டலோட அட்மாஸ்பியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. இது மாதிரி அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகளை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இது வந்து பார்த்திங்கன்னா ராகவாக்கு எடுத்த பிளட் ரிசல்ட் வந்துருச்சு. அவனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நல்ல ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை விட எந்த விதத்துலையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் குறைஞ்சது கிடையாது. நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த சலுகைகளை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.